நீங்கள் கேட்டுக் கொண்டிருப்பது முதல் கவிதை நிமிர்த்த முடியா ஒன்றின் வாழ் அன்பிற்காய் இயங்கும் அபூர்வ உயிரி என்னென்ன செய்யும் பக்கத்தில் பக்கத்தில் வந்து ஏக்கத்தோடு கண்ணோக்கும் தன் விசுவாசத்திற்கு வாழாட்டும் சுற்றி சுற்றி வரும் ஒரு கோணல் சிரிப்புடன் கல் எடுக்கப்படும் போதும் வாளை குடைத்து ஓ ஓ சொல்லும் புறக்கணிப்பில் ஆனது வழி கல்லால் அல்ல என்றுணரும் நொடியில் தேட முடியா திசையொன்றில் காதட்டும் தூரத்தில் கச்சிதமாய் ஒளிந்து கொள்ளும் இரண்டாவது கவிதை இடர் அடக்கல் இசக்கிக்கும் சாத்தியமில்லை கூட்டத்தினை விழா கூட்டத்தினை கண்களால் துழாவி பின் அலசி ஆராய்ந்து ஆண்களை தவிர்த்து சக பெண்ணை பெண்களை அவர்களின் இருப்பை நிச்சயப்படுத்தி கொண்டு சீக்கிரம் வந்திருந்தால் எங்கே தான் இருக்கிறது என கலந்திருக்கலாமோ என்றெல்லாம் யோசித்து உயர்ந்தோர் என்றாலும் ஆண்களை திரும்பவும் தவிர்த்து தவிர்த்து தோதான பணி செய்யும் பெண்கள் யாருமே இல்லை என்றான பின்னே பரபரவென பம்பரமாய் சுழலும் கனிவு கண்களில் மின்ன நயமான ஒரு ஆணிடத்தில் சத்தம் எழாதவாறு மெதுவே கேட்கிறாள் இசக்கி ஓய்வரை எங்கிருக்கிறது ஓய்வரை எங்கிருக்கிறது வழி பின் கண்டுபிடித்து கழிம்பறை பீங்கானில் அவசரமாய் குத்தவைக்கையில் வெட்ட வெளியில் ஒன்றுக்கிருப்பதைப் போலவே இருக்கிறதாம் அவளுக்கும் குட்டிக்கொடை ஒவ்வொரு குட்டி ஊரிலும் முதலில் பிகு பண்ணி பின் கிழிசலை தைத்துத்தரும் தரும் காரனு ஒருவன் இருக்கிறான் ஒவ்வொரு குட்டி ஊரிலும் முதலில் பிகு பண்ணி பின் தையலை கி தரும் கிழிசலை தைத்துத்தரும் தரும் காரனு ஒருவன் இருக்கிறான் கொடைதான் வேண்டுமென்று முன்கேட்டு பின் பணம்பழம் மேல் ஏற்றும் சூடம் போதுமென இறங்குமோர் ஊர் சிறுதெய்வம் போல கொடைதான் வேண்டுமென்று முன்கேட்டு பின் பணம் பழம் மேல் ஏற்றும் சூடம் போதுமென இறங்குமோர் ஊர் சிறுதெய்வம் போல நன்றி